இனிய காலை வணக்கம். பஞ்சபட்சி சாஸ்திரம் என்ன தெரியுங்களா? ஒருவரோட ஜாதகத்தில் நல்ல நேரம் எப்போது இருக்கிறது இதை கணக்கிடுவது, பட்சி எப்போது ஊன் எடுக்கிறது, இந்த நல்ல தருணத்தில் எந்த ஒரு காரியத்தை தொடங்குவதாக இருந்தாலும் அல்லது ஒரு இடம் வாங்குவதாக இருக்கட்டும், மருந்து சாப்பிடுவதற்குன்னே ஒரு நேரத்தை தயார் பண்ணுவதாக இருக்கட்டும், அந்த சமயத்தில் நம்ம செய்கிறோம் பாருங்க, அத்தனையும் வெற்றி. அந்த நல்ல நேரங்கிறத கணிக்கிறதுக்கு கால தாமதமும் ஆகும். உடனே எடுத்தோம் கவுத்தோன்னு அதை நம்ம நேரத்தை கணக்கிட முடியாது. யார் ஒருவருக்கு நல்ல நேரத்தை கணக்கிடணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எனக்கு வாட்ஸ்அப்புக்கு ஜாதகத்தை அனுப்பிவிடுங்க. ரெண்டு நாள் கழித்து தான் நான் உங்களுக்கு பதிலே சொல்லுவேன். அத்தனை வேலைகளும் அதில் இருக்குது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அது மூலமாக நன்மை அடைகிறதுங்கிறது மிகப்பெரிய விஷயம், சாதாரணமாக இருக்காது. ஜாதகம் அதையே பார்க்குறதுக்கு நிறைய நேரமும் காலமும் ஆகும். ஆனால் கூட மனுஷங்க அவசரப்பட்டு உடனே பார்க்கணுன்னு சொல்லுவாங்க. பன்னிரெண்டு ராசி ஒன்பது கிரகத்தையும் உடனே சொல்லிட முடியுமா? உங்களுடைய நாளும் நட்சத்திரமும் பொருந்தக்கூடிய நட்சத்திரமும் வாழ்ந்துட்டு இருக்கிறது. இப்போ கிரகங்கள் எங்கெங்கே பெயர்ச்சியாக இருக்கிறது, உங்களுடைய ஜாதகத்தில் என்னென்ன திசைகள், என்ன புத்தி, என்ன அந்தரம் எல்லாம் துல்லியமாக கணக்கிடணுன்னா எவ்வளோ நேரம் ஆகும். பொறுத்து தான் உங்களுக்கு பதிலும் சொல்ல முடியும். வெளியூரில் இருக்கிறவங்க எனக்கு அனுப்பிக்கிட்டு ஏன் இன்னும் பதில் சொல்லலை, எனக்கு சொல்லுங்கள் ப்ளீஸ் அப்படின்னு சொல்கிறது கொஞ்சம் காத்திருக்கணும். சரிங்களா? நல்லது.